Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கோமாளி படத்தை இயக்கம் மட்டும் செய்த பிரதீப் ரங்கநாதன் அதில் ஜெயம் ரவி ஹீரோவாக நடித்திருந்தார். அதன் பிறகு லவ் டுடே படத்தை இயக்கி ஹீரோவாக நடித்தார் பிரதீப் ரங்கநாதன். அந்த படம் சூப்பர் ஹிட்டாகி அடுத்தும் இவர் நடிகராக மட்டுமே அவரை ரொம்பவும் எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டனர். கொஞ்சம் தாமதமாகத்தான் இடைவெளி விட்டு மீண்டும் ஹீரோவாக அவர் நடித்து வெளிவந்திருக்கும் படம் DRAGON. படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். நாற்பத்தெட்டு அரியர்ஸுடன் கல்லூரியில் அகாஜுகா பண்ணி கொண்டிருக்கிறார் டி ராகவன் என்னும் DRAGON கேரக்டரில் நடித்திருக்கும் பிரதீப். நாற்பத்தி எட்டு அரியர்ஸ் இருக்கும் டிகிரி வாங்காத நம் ஹீரோ கௌதம் வாசுதேவமேனன் உயர் அதிகாரியாக பணிபுரியும் ஐடி நிறுவனத்தில் பக்காவான ஒரு வேலைக்கு செலக்ட் ஆகி தன் திறமையால் பதவி உயர்வும் பெறுகிறார். மிடில் கிளாஸ் அப்பா அம்மா மரியம் ஜார்ஜ் புதல்வர் இவர். இதற்கு நடுவே காலேஜில் படிக்கும்போது அவனை ரசித்து காதலிக்கும் அனுபமா பரமேஸ்வரன் படித்து முடித்தும் வேலைக்கு போகாமல் தருதலையாக நண்பர்களுடன் சுற்றி கொண்டிருக்கும் பிரதீப்பை விட்டு விலகுகிறார். உன் கூட சேர்ந்து நான் வாழ்க்கையில் கஷ்டப்பட முடியாது என்று அனுபமா காதலை பிரேக்கப் செய்து விலகிவிடுகிறார். போலி சர்டிஃபிகேட் மூலம் வேலைக்கு சேரும் பிரதீப்பின் கல்லூரி பிரின்சிபால் அவனை அவனுடைய பொசிஷன் பார்த்து அதிர்ச்சியாகிறார், ஆச்சரியப்படுகிறார். நாம் எதிர்பார்த்தது போல இல்லாமல் மிக நல்ல ஒரு கேரக்டரில் நடித்து அசத்தி இருக்கிறார் பிரின்சிபலாக நடித்திருக்கும் மிஷ்கின். படத்தின் இன்னொரு நாயகியாக செம்மையான உடற்கட்டுடனும் கவர்ச்சிகரமானவராக வரும் kayadulohar வேறு பணக்காரர் கே எஸ் ரவிக்குமாரின் ஒரே மகள். இவருக்கும் பிரதீப்புக்கும் திருமணம் நிச்சயமான சூழ்நிலையில் பிரின்சிபால் மிஸ்கினுக்கு பிரதீப்பை பற்றிய விவரம் தெரிவதால் மேற்கொண்டு என்னவாகிறது என்பது கதை. நிறைவான கதையம்சத்தோடு படத்தை தந்திருக்கிறார் ஓ my கடவுள் படத்துக்கு பிறகு இயக்குனர் அஸ்வந்த். ஹீரோவின் ஃப்ரெண்ட்ஸ்களாக வரும் விஜே சித்து, அர்ஷத் கான் செம கலகலப்பு பண்ணுகிறார்கள். லியோன் ஜேம்ஸ் இசை சூப்பர். இரண்டு ஹீரோயினுக்குமே தேவையான இம்பார்ட்டன்ஸ். அதிலும் kayadulohar மப்பும் மந்தாரமாக இருப்பதால் அழகான அவருடைய முகவெட்டால் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்து விடுகிறார். ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். குடிக்கும் காட்சிகள், சிகரெட் பிடிக்கும் காட்சிகள் நிறைய இருந்தாலும் படத்தின் எண்டில் சொல்லியிருக்கும் விஷயம் நெஞ்சை தொட்டு விடுகிறார்கள் ஹீரோ பிரதீப்பும் டைரக்டர் அஸ்வந்தும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.